Praise Lord. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யட்டும். இன்றைக்கு ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மத்தேயு 5:10. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே சொன்ன ஒரு நல்ல வார்த்தை. இந்த வார்த்தை தான் அநேகர் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தேச தந்தை ஆகிய காந்தியடிகள் இதை படித்து தான் அகிம்சை வழியை அவர் பின்பற்றினார். இந்தியாவின் சுதந்திரத்துக்கு என்று பாடுபடும் பொழுது அகிம்சையை கொள்கை பின்பற்றினது எங்கே இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லை, இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளைத்தான். அவர் மலை மேல் பாருங்கள், ஜனங்கள் நிறைய வரதை பார்த்து அவர் மலை மேல் ஏறினார் என்று 5ஆம் வசனம், 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மலை மேலே ஏறி அவர் பண்ண பிரசங்கத்தில் ஒரு பாயிண்ட் தான். என்ன பாயிண்ட்டு? நீதி நிமித்தம் துன்பப்படுபவர்கள் பாக்கியவான்கள். அந்த பாக்கியவான்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் இயேசுவை பலவிதமான ஜனங்கள் பின்பற்றினார்கள். இயேசுவை பார்க்க ஒரு கூட்டம், இயேசுவிடத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு கூட்டம், இயேசுவிடத்தை குற்றம் கண்டுபிடிக்க ஒரு கூட்டம், இயேசுவிடத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று தேடுகிற ஒரு கூட்டம், இதான் இயேசு ஏதாவது சாப்பாடு கொடுக்க மாட்டாரா என்று தேடி போகிற கூட்டங்கள், அநேக வித்தியாசமான கூட்டங்கள் மத்தியில் கர்த்தர் அநேக காரியங்கள் பாருங்கள். 5ஆம் அதிகாரத்தில் அவர் ஏறினவர் 8ஆம் அதிகாரம் வர பேசிக்கிட்டே இருக்கிறார். 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தான் மலையில் விட்டு பாருங்கள், திருமலை அவருக்கு பின் சென்ற மலையிலிருந்து இறங்கினார். 5ஆம் அதிகாரம் ஏறாரு, 8ஆம் அதிகாரம் 1ஆம் இறங்குறார். அப்படின்னால் அங்கே 3 நாள் வசனம் சொல்லுது பாருங்கள், 3 நாள் அவர்கள் பிரசங்கத்தையே கேட்டாங்க. அவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, இயேசுவின் வார்த்தைகள். அப்போ அவர் சொல்லும்போது நிறைய காரியங்கள் சொல்லும்போது இதில் முக்கியமாக நமக்கு இன்றைக்கி நான் பார்க்குற காரியம், நீதி நிமித்தம் துன்பப்படுறவர்கள் பாக்கியவான்கள். அப்போ உலகத்தில் நிறைய பாக்கியவான்கள் சொல்லப்பட்டிருக்கு, வேதாகமத்தில் நிறைய பாக்கியவான்கள். அதில் நீதி நிமித்தம், ஒரு நீதி செய்வதனாலே, நீதியாய் நடப்பதினாலே வருகிற துன்பத்தை நாம் அனுபவித்தால் பாருங்கள், இன்றைக்கி எல்லாரும் தப்பு பண்ண ஆரம்பிக்க என்ன காரணம்னா, நீதியாக நடந்து என்ன பிரயோஜனம்? நீதியாக நடந்து நம்ம ஒதுக்கி வைக்கிறாங்க. எங்கே போங்க, நீதி உள்ளவனுக்கு அங்கே இடமே கிடையாது. நீ எந்த காலத்தில் இருக்கிறீங்க, நீதியை பற்றி பேசுகிறீங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாட்கள் ஓடிக்கும். அது இன்றைக்கு மட்டும் இல்லை, அன்றைக்கும் அப்படித்தான். ஆனால் நீதியே செய்து துன்பப்பட்டு கொண்டே இருந்தால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், உங்களுக்கு பரலோக ராஜ்யம் உங்களுடையது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளெல்லாம் ஜனங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட நீங்கள் நீதி ஆட்சி இருக்க வேண்டும், நீதி செய்ய வேண்டும், நேர்மையாய் வாழ வேண்டும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, பாவத்தில் இருந்து வெளியே வர வேண்டும், ஒரு நல்ல வைராக்கியமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு பயங்கர துன்பங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். பாருங்கள், பொய் சொன்னால் பிரச்சனையே வராது. ஆனால் உண்மை பேசி பாருங்கள், உடனே பிரச்சனை வரும். எந்த இடத்துலையும் பாருங்கள், நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யும்போது, ஸ்கூலில் கூட அப்படித்தான். பசங்க எப்போ பார்த்தாலும் உண்மை பேச மாட்டாங்க. மிஸ்ஸுக்கிட்ட எப்போ பார்த்தாலும் பொய் தான் சொல்லுவாங்க. பொய் சொன்னால் தான் பொழைக்க முடியும். சொல்லிட்டு ஆனால் அந்த பொய்னாலேயே பொய்யை பேசி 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 பழகினவர்கள் உண்மையாக இருப்பது ரொம்ப கஷ்டம். ஆனால் உண்மையாக இருப்பவர்களுக்கு அந்த பொய் பேசுகிறவர்களை காத்த பிடிக்கவே செய்யாது. ஆனால் இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை நீதி நிமித்தம், உண்மையின் நிமித்தம், நேர்மை நிமித்தம் நீ துன்பப்படுவோமானால் நாம் பாக்கியவங்க. பாருங்க, நம்ம நேர்மையாக வாழ்ந்து நம்ம துன்பத்தில் உள்ளாக்கி எங்கேயாவது மாட்டிக்கிட்டோம், ஏதாவது பிரச்சனை நம்ம தூக்கி உள்ளே போட்டு, யாரோ பண்ண தப்புக்கு நம்ம தூக்கி உள்ளே போட்டு ஏதோ பிரச்சனை பண்ணி அப்படி துன்பப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று வசனம் சொல்லுது. நீங்கள் பாக்கியவான்கள், உங்களுக்கு தான் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சொந்தமாக கொடுக்கப்படும். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நீதிக்காக போராடி நீதிக்காக நீங்கள் துன்பப்படுறீங்க. சிலவங்க அநீதி பண்ணிட்டே துன்பப்படுவாங்க, அநீதி பண்ணுவாங்க, அநியாயம் பண்ணுவாங்க, மற்றவர்களை பயங்கரமான காரியத்தை இது பண்ணி மற்றவர்களை கெடுத்து மற்றவர்கள் விரோதமாக நடந்து அநீதி படுத்தி துன்பப்படுவாங்க. அதில் உண்மை இல்லை, அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனால் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள், உண்மை நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள், நல்ல ஒரு காரியங்களை செய்து துன்பப்படுவது, அதாவது நன்மை செய்து துன்பப்படுகிறவர்கள், பாட அனுப்பியவர்களுக்கு பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டது. அப்படின்னா அந்த உலகத்தில் நாம் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும்னா நாம் நன்மை செய்து பாட அனுபவிக்க வேண்டும். நீதியாய் நடந்தால் நமக்கு இந்த உலகத்தில் மதிப்பில்லை, ஆனால் பரலோகத்துக்கு மதிப்பு இருக்கிறது. பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று ஆண்டவர் இயேசுவானே ஆண்டவர் தம்முடைய வாயினாலே சொல்லி ஜனங்களுக்கு பிரசங்கித்த வார்த்தை தான் இன்றைக்கு உண்மையாய் வருகிறது. நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் வீட்டில் கஷ்டமா? நீங்கள் போன புகுந்த வீட்டில் கஷ்டமா? மாமியார் அவ்வளோ கொடுமையா? மாமனாருடைய கொடுமையா? புருஷனுடைய கொடுமையா? நீதியாய் நீங்கள் இருப்பதனாலே எல்லாரும் உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா? பயப்படாதீர்கள், துன்பப்படுத்த அனுபவித்து பாருங்கள், உங்களோடு கர்த்தர் இருப்பார். சோதரம். இயேசு ஒரு தவறுமே செய்யலை. ஆனால் அவரை கொண்டு செய்தாங்க, சிலுவையிலே அறைந்தார்கள். பாருங்கள், ஜனங்களெல்லாம் பாருங்கள், ஜனங்கள் இயேசுவிடத்தில் பெற்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம். வசனம் சொல்லுது, அவர் செய்த அற்புதங்களை எழுதப்பானா மை கொள்ளாது, கடலில் கொள்ளாது, அவ்வளோ அதிசயங்களை செஞ்சிருக்கார் ஆண்டவர்.
அப்படிப்பட்ட ஆண்டவரை என்ன செஞ்சாங்க ஜனங்கள் தெரியுமா? சிலுவையில் அறையும் என்று சொல்லி கூக்குரலிட்டார். அவரை சிலுவையில் பாருங்க, ஒரு பண்டிகை பிலாத்து சொல்கிற ஒரு பண்டிகையில் யாராவது ஒரு ஆள் விடுதலை பண்ணணும், நான் வந்து இயேசு விடுதலை பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது ஜனங்கள் சொல்கிறாங்க, இயேசு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பரபாசு விடுதலை, பரபாசு பயங்கரமான கொள்ளைக்காரன், அவனை விடுதலை பண்ணோம், இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட உடனே சிலுவையில் அறையும் சொல்கிறான். பாருங்கள், ஒரு நல்ல அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து ஜனங்களை நிறையான வழி நடத்தினவருக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? சிலுவையின் மரணம். இந்த காலத்தில் சிலுவையின் மரணம் என்றால் குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படும் தண்டனை ரோமர் அரசாட்சியில். ஆனால் அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். வசனம் சொல்கிறது பாருங்க, அவர் நம்முடைய அக்கிரமங்களுக்காக அடிக்கப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக நொறுக்கப்பட்டார். நம்மை குணமாக்கும் தண்டனை, நம்மை ஆசீர்வதிக்கும் தண்டனை அவர் மேல் விழுந்தது. சோதரம், அவரை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டார். அவர் ஒரு தவறு செய்யாதவர் அடிக்கப்பட்டார். அதான் சொல்லுவாங்க பரலோக ராஜா அவர்கள். அப்போ அதே போல அவருடைய பிள்ளைகள் ஒருவேளை அந்த சூழலை கடந்து செல்வார்கள்னால் அவர்களுக்கு என்ன உண்டு? பரலோக ராஜ்யம் உண்டு. அவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அதே போல் ஏதாவது வந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வந்திருக்கிறார். இந்த அருமையான கால வேளையில் உங்களை ஆசீர்வாதத்தை மேல் ஆசீர்வாதத்தை கொடுக்க துன்பத்தை சகித்துக் கொள்ளுங்கள். வசனம் சொல்லுகிறது, நீதி நிமித்தம் நீங்கள் துன்பப்பட ஒப்புக்கொள்ளுங்க, அப்பொழுது நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாரா. இன்றைக்கு உங்களுக்கு நான் ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான கால வேளையில் இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறதுனாலே சோர்ந்து போகாதபடிக்கு இருக்க உதவி செய்யுங்க. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் ஆண்டவரே நீதிக்காக போராட உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிப்பாராக. நீதி நிமித்த துன்பப்பட ஒப்புக்கொள்ளுங்கள். கஷ்டம் வந்துட்டு ஏமாந்து ஓடி போயிடாதீங்க. ஓ, நான் இனிமேல் அவங்கள போல மற்றவங்கள இருப்பேன்னு நினைக்காதீங்க. கர்த்தருக்கு வைராக்கியம் இருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் தேவ கிருபை நம் அனைவரையும் தாங்குவதாக. ஆமென்.